சூரனுக்கு மனைவியானால் பதுமகோமளை என்னும் பட்டத்து அரசியையும் அவன் வெறுத்து ஒதுக்கிவிடுவான். எனவே என்னுடன் வீர மகேந்திரபுரத்திற்கு வருக என்று இந்திராணியை அழைத்தாள் அஜமுகி. இந்திரர்க்கு அலால் எவர்பாலினும் சிந்தை வைத்திடேன், தீதில் கற்பினேன் என்று பதிலளித்தாள் இந்திராணி. தனக்கு தகுந்த காவல் உள்ளதென்று கூறி அஜமுகியை அப்பால் செல்ல எச்சரித்தாள் இந்திராணி. எதற்கும் அஞ்சாத அஜமுகி இந்திராணியின் கரத்தை பற்றி இழுத்துச் செல்ல முற்பட்டாள். தன்னை விடுவித்துக் கொள்ள இயலாத இந்திராணிக்கு இந்திரன் குறிப்பிட்ட ஐயனார் நினைவில் வந்தார். அவரே தன்னை காக்க வல்லவர் என்று உணர்ந்து ஐயனாரை அழைத்து ஓலமிட்டாள். நச்சுப்பையை உடைய ஆதிசேஷனை படுக்கையாகக் கொண்ட திருமாலும் பரம்பொருளாகிய சிவபெருமானும் பெற்ற ஐயனே உனக்கு அபயம், தேவர்களுக்கு ஆதியானவனே அபயம், கையில் மலர்ச்செண்டை உடையவனே அபயம், எங்கள் தெய்வமே அபயம், உண்மை பொருளானவனே அபயம், பழம்பெருமை உடைய வீரனே அபயம் என்று பலவாறாக ஐயனை அழைத்தாள். ஐயனாரை அழைக்கும் இக்காட்சியை பையரா அமளியானும் பரம்பொருள் முதலும் நல்கும் ஐயனே யோலம், விண்ணோர் காதியே யோலம், செண்டார் கையனே யோலம், எங்கள் கடவுளே யோலம், மெய்யர் மெய்யனே யோலம், தொல்சீர் வீரனே யோலம் ஓலம் என்று தனக்கு அபயம் தந்திருமாறு கதறினாள். ஒரு புறம் வேதங்கள்.